ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் 2025. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் 6 புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் 7 செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் 15 சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் 22 புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் 29 சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மேஷம் ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாக அமையும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயின் 4ஆம் வீட்டில் பலமிழந்த கடகராசியில் அமர்வதால் உடல்நல குறைவையும் தரலாம். ஆனால் ஜூன் 7ஆம் தேதி முதல் உங்களின் 5ஆம் வீட்டில் இடம்பெயர்ந்து படைக்கும் ராஜயோகம் உங்களுக்கு கல்வி மற்றும் பணம் தொடர்பான விஷயங்களில் வெற்றியை தரும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சவால்கள் இருக்கும் மற்றும் அவர்கள் தொந்தரவு செய்யக்கூடும். மாதத்தின் ஆரம்பம் திருமணமானவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் உறவில் காதல் அதிகரிக்கும். காதல் உறவுகளுக்கு மாதம் பலவீனமாக உள்ளது. நீங்கள் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்களுக்கு இடையே தவறான புரிதல் மற்றும் சண்டை சூழ்நிலை ஏற்படலாம். நிதி ரீதியாக சில செலவுகள் இருக்கும். இருப்பினும் உங்கள் வருமானத்தில் நல்ல அதிகரிப்பு இருக்கும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். அதன் மூலம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். சகோதர சகோதரிகள் உங்களின் பணியில் உறுதுணையாக இருப்பார்கள். உடல்நல கோளாறுகள் தாயாரை தொந்தரவு செய்யலாம். தந்தையின் ஆதரவு கிடைக்கும். வேலை செய்பவர்கள் சலசலப்பை சந்திக்க நேரிடும். வேலை சம்பந்தமாக நீண்ட பயணங்கள் மற்றும் வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம் மற்றும் சில நோய்களுக்கு நீங்கள் இரையாகலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மத செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறு புனித யாத்திரை மேற்கொள்ளலாம். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலையில் அலைச்சல் ஏற்படும். குரு பகவானின் பார்வையும் 7வது வீட்டில் இருப்பதால் வியாபாரத்தில் தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் நல்ல நன்மைகள் காணப்படும். கேது பகவான் 5ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால் உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலை இல்லை. இதனால் கல்வியில் அடிக்கடி இடையூறுகள் ஏற்பட்டு படிப்பில் ஆர்வம் குறையும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் 4வது வீட்டில் வலுவிழந்த கடகராசியில் அமர்வதால் தாயாருடன் சண்டை வரலாம். மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டில் கேது பகவான் இருப்பது ஒருவருக்கொருவர் தவறான புரிதலை ஊக்குவிக்கும். இது உங்கள் உறவில் அடிக்கடி பதற்றம் மற்றும் மோதல்கள் மற்றும் சண்டைகளுக்கு வழிவகுக்கும். திருமண ஜாதகர்களுக்கு 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்து மாதம் முழுவதும் உங்கள் 7வது வீட்டை பார்ப்பதால் உங்கள் உறவில் அன்பையும் பாசத்தையும் அதிகரிப்பது மட்டுமின்றி காதல் மற்றும் இனிமை நிறைந்த தருணங்களாக இருக்கும். சனி பகவான் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் இருப்பார். உங்கள் செலவுகள் சீரான தன்மையை பராமரிக்கும் மற்றும் செலவுகள் தொடரும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும் மற்றும் வியாபாரத்தில் நிதி ஆதாயம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தாலும் மாத தொடக்கத்தில் கடகராசியில் செவ்வாய் இருப்பதால் நெஞ்சு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். எனவே கவனமாக இருங்கள். பரிகாரம்: புதன்கிழமை அன்று ஸ்ரீ கணேச பகவானுக்கு திருவாங்கூர் அர்ச்சனை செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.